எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஜெயகாந்தன் அவர்களுடைய ஒரு சிறுகதை, Ithu Enna Periya Vishayam. இந்த தொகுப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் இது பப்ளிஷ் ஆனதாக போட்டிருக்கா. அந்த காலகட்டத்துக்கு போய் இந்த கதையை நம்ம ரசிக்கலாம். ஜெயகாந்தன் அவர்களின் Ithu Enna Periya Vishayam. நான் ரொம்ப பிஸி மேன், உங்களுக்கு தெரியுமா? இந்த ஆஃபீஸ் என்னை எந்திரமாக வைத்திருக்கிறது. நான் வேலை செய்யும் ஆஃபீஸ் ஒரு வெள்ளைக்காரன் கம்பெனி, ராயல் ஏஜென்சிஸ். உங்களுக்கு என்ன தேவை? உங்கள் தேவைக்கு எங்களை அணுகுங்கள், உங்களுக்கு சேவை செய்ய காத்திருக்கிறோம். பார்த்தீர்களா? விளம்பர இலாக்கா வேலையை ஆரம்பித்து விட்டேன். ஆபீஸை குற்றம் சொல்வதில் அர்த்தமில்லை. எங்கள் ஆபீஸில் எவ்வளவோ பேர் இருக்கிறார்கள். எல்லோருமா என்னை போல் இருக்கிறார்கள்? என்னமோ என் சுபாவம் அப்படி. அதனால தான் மாசன் துரைக்கு, முதலாளிக்கு என்ன ரொம்ப பிடிச்சி போய் என்னை விட சீனியர்கள் எவ்வளவோ பேர் கிளர்க்காகவே இருக்க என்னை ஹெட் கிளர்க்காகவும் மேனேஜராகவும் படிப்படியாக உத்தியோக உயர்வும் மாதம் ஐநூறு ரூபாய் சம்பளமும் வாங்க உயர்த்தி இருக்கிறார்கள். கார் ஒன்றும் தந்திருக்கிறார்கள். இதெல்லாம் எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய சாதாரண வாய்ப்புகளா என்ன? நான் அதிர்ஷ்டசாலி தான். மதுரையில் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் சர்ஜனாக இருந்தார் டாக்டர் மாசிலாமணி, இப்போ ரிட்டையர் ஆயிட்டார். அவர் மகள் வனஜா ஒரே பெண், ஏராளமான சொத்து. போன வருஷம்தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இப்போ பிரசவத்துக்காக ஊருக்கு போயிருக்கா. எதுக்கு சொல்கிறேன்னா, இதெல்லாம் எல்லாருடைய லைஃப்லையும் சாதாரணமாக நடக்க முடியாத பெரிய விஷயமாச்சே. இந்த வாரத்துக்குள்ளே குழந்தை பிறந்துன்னு ஃபாதர் இன்லா எழுதியிருக்கார். என்னால் எங்கே போக முடியும்? எவ்வளவு வேலை கிடக்கு. நம்ம குழந்தை தானே, எங்கே போய்விட போகிறது? ஒரு மாதம் கழிச்சு போய் பார்த்தா போச்சு. இது அவளுக்கு தெரியாதா? மூக்கால் அழுது கடுதாசி எழுதுறா. நம்ம காரியம், நம்ம வேலை, நம்ம பொறுப்பு யாருக்கு புரியறது சொல்லுங்க? போன வாரம் நடந்த சின்ன சமாச்சாரம் ஒன்று ஞாபகத்துக்கு வருது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஹைஸ்கூல் ஃப்ரெண்டு ஒருத்தன், சாரதின்னு பேர். நான் அவனை எப்படி சந்திச்சேன்னு சொன்னா தான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஒரு விஷயத்த சொன்னால் கதை மாதிரி அழகாக சொல்ல வேண்டாமா? என் ஸ்கூல் டேஸில், ஏன் காலேஜுக்கு வந்ததுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் கூட நான் ஒரு கதை பைத்தியம். தமிழில் இங்கிலீஷில் கிடைக்கிற எதையும் விட மாட்டேன். இப்போ எங்கே அதுக்கெல்லாம் நேரம் இருக்குது? ஆஃபீஸு, பிஸ்னஸ்ஸு, தலையில் இருக்கிற பொறுப்பு தானே பெரிய விஷயம். ஒன்றும் வேலை இல்லைன்னா பொழுத கழிக்கிறதுக்கு படிக்கலாம். இப்போல்லாம் அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட்லாம் போயிடுத்து. காலம்பரை சும்மா பேருக்கு ஒரு தடவை பேப்பரை புரட்டி பார்க்கறது, அவ்வளவுதான்.
நீங்கள் புதுமை பித்தனோட கடவுளும் கந்தசாமி பிள்ளையும் படிச்சிருக்கேளா? நான் எப்பவோ படித்த கதை, அன்னைக்கு திடீர்னு ஞாபகம் வந்துருச்சு. கந்தசாமி பிள்ளையின் முன் கடவுள் பிரசன்னமானாரே, அதே இடத்தில்தான் நான் அவனை, சாரதியை சந்தித்தேன். நான் வீட்டிலிருந்து காரில் ஆஃபீஸ்க்கு போயின்னு இருக்கிற போது பிராட்வேல பிராட்வேயும் எஸ்பிளனேடும் சந்திக்கிற இடத்துல டிராஃபிக் கான்ஸ்டபிள் வண்டியை நிறுத்தினான். அப்போ பிளாட்ஃபாரத்திலிருந்து யாரிடமோ யாரோ கேட்கும் அந்த குரல், அந்த கேள்வி என் காதிலும் விழுந்தது. ஐயா, திருவல்லிக்கேணிக்கு எப்படி போகிறது? இதுதான் கடவுள் கந்தசாமி பிள்ளையிடம் இதே இடத்தில் தோன்றி கேட்ட முதல் கேள்வி. டிராமிலும் போகலாம், பஸ்ஸிலும் போகலாம், கேட்டு கேட்டு நடந்து போகலாம் என்று கந்தசாமி பிள்ளையின் பதில் என் மனதில் ஒலித்தது. குரல் வந்த இடத்தில் பிளாட்ஃபாரத்தை அகஸ்மாத்தாக திரும்பி பார்த்தபோது திருவல்லிக்கேணிக்கு வழி கேட்டவன் என் பழைய பள்ளிக்கூட நண்பன் சாரதி என்று ஒரு வினாடியில் கண்டு கொண்டேன். சாரதி என்று கூப்பிட்டும் விட்டேன். குரல் எங்கிருந்து வருகிறது என்று தெரியாமல் நான்கு திசையையும் பார்த்து தேடினான் அவன். இங்கே வா, தோ என்ன தெரியல என்று காருக்கு வெளியே கையை நீட்டி அழைத்தேன். அருகே வந்தான். நினைப்புத்தான் வரவில்லை அவனுக்கு. தெரியலையே சார் என்று விழித்தான். சாரதி தானே நீ, மஞ்சக்குப்பம்ல? ஆமாம் சார். ராகவையர் சன், சீமாஸ் பிரதர். நான் கேட்பதற்கெல்லாம் ஆமாம் ஆமாம் என்று தலையாட்டினான். அதற்குள் டிராஃபிக் கான்ஸ்டபிள் ரைட் கொடுத்து விட்டான். கெட்டின், ஆஃபீஸ்க்கு போய் பேசிக்கொள்வோம் என்று காரின் கதவை திறந்தேன். உங்களை தெரியலையே என்று தயங்கினான். நான் தான்ப்பா சதாசிவம், வேப்ப மரத்து வீட்டில் இருந்தோமே. சதாசிவம்? அவன் கண்கள் அகல விரிந்தன, கண்ணீர் தழும்பிற்று. அழுக்கடைந்த சட்டையும் கிழிந்த வேஷ்டியும் க்ஷவரம் செய்யாத முகமும் வாரி விடாத தலையும் இளைத்து கருத்து ஆள் வெகுவாக மாறியிருந்தான். குரல் ரொம்பவும் பலகீனமாக இருந்தது. இந்த நிலையில் என்னை பார்த்ததை எண்ணி அவன் வெட்கி முகம் கவிழ்ந்து இருப்பது போல எனக்கு தெரிந்தது. இதென்ன பெரிய விஷயம், ஒவ்வொருத்தனும் வாழ்க்கையில் ஒவ்வொரு சமயம் கஷ்டப்படத்தான் படுவான் என்று மனதில் நினைத்து கொண்டு, சரி வா, பக்கத்தில் தான் ஆஃபீஸு என்று அவனையும் காரில் ஏற்றிக்கொண்டேன். நான் உட்கார்ந்திருந்த சீட்டின் மறுகோடியில் உடம்பை சுருக்கி கொண்டு உட்கார்ந்திருந்தான் அவன். நீ ஊர்லேருந்து மெட்ராஸ்க்கு எப்போ வந்த? ஊரில் எல்லாரும் சௌக்கியமா? இங்கே எங்கே தங்கியிருக்க? உடம்புக்கு என்ன என்று கேட்கும்போது இதையெல்லாம் ஏன் கேட்க வேண்டும்? பாவம், ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறவனை நாம வேற கிளற வேண்டுமா என்றும் எனக்கு தோன்றியது. அவன் காரிலிருந்து வெளிப்புறம் முகத்தை திருப்பிக் கொண்டு புறங்கையால் கண்களை துடைத்து கொண்டான். அழுகிறானா? அவன் தோளின் மீது கை வைத்தேன். அழுக்கு சட்டை வியர்வையில் நனைந்து போய் குளித்து எத்தனை நாள் ஆகிறதோ. இவன் ஏன் இப்படி ஆனான்? பள்ளிக்கூடத்தில் இருக்கும்போது ரொம்ப இன்டெலிஜென்ட் ஸ்டூடெண்ட் ஆச்சே. ஓரளவு அப்போது நான் இருந்த நிலைக்கு எவ்வளவோ வசதி படைத்த பையனாச்சே. நான் ஒன்றும் கேட்கல. மனசை வருத்தப்படும்படி ஏதாவது கேட்டுட்டேன்னா எக்ஸ்கியூஸ் மீ. என்ன இருந்தாலும் நான் உன் பழைய ஃப்ரெண்டு இல்லையா? உன் கஷ்டம் எதுவானாலும் என்கிட்ட சொல்லு, என்னால் முடிஞ்ச உதவி செய்கிறதுல நான் சந்தோஷப்படுவேன் என்று என்னென்னவோ சொன்னேன். அவன் மௌனமாக உட்கார்ந்து கொண்டிருந்தான். அவனை ரொம் ரொம்பவும் கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக சுயக்கட்டுப்பாடும் சுயமரியாதையும் உடையவனாக பார்த்தவன் நான். தன் கஷ்டத்தை என்னிடம் சொல்லிக்கொள்ள வெட்கப்படுகிறான் என்றுதான் புரிந்து கொண்டேன். இவனுக்கு நான் பலன் தரத்தக்க முறையில் நிச்சயம் உதவ முடியும். இவனுடைய நல்ல காலம்தான் நான் இவனை பார்த்து அடையாளம் கண்டு கொண்டது. இப்படி என்னென்னவோ நினைத்து கொண்டிருக்கையில் அந்த பழைய சம்பவமும் நினைவுக்கு வந்தது. இந்த சாரதி இருக்கான ரொம்பவும் ரோஷக்காரன். நான் அந்த ஊரை விட்டு வரும்போது என்னிடம் இவன் பேசுவதில்லை. அதற்கு முன் எப்பவோ ஆறு மாசத்திற்கு முந்தி ஆற்று மணலில் பலிஞ்செடி கூட விளையாடும் போது நான் இவனை கெட்ட வார்த்தை சொல்லி திட்டி விட்டேன். உடனே இவன் எல்லா நண்பர்களையும் கூப்பிட்டு இவன் கெட்ட வார்த்தை பேசுறான்டா, இவனை சேர்த்துக்கிட்டா நான் விளையாட வரலன்னு போய் ஒரு பக்கமாக உட்காந்துட்டான். எல்லோரும் சேர்ந்து என்னை ஆட்டத்துலேருந்து தள்ளி வச்சுட்டானுங்க. அவங்கிட்ட யாரும் பேசவும் கூடாது, அப்பத்தான் வருவேன் என்று ரெண்டாவது கண்டிஷன் போட்டான் சாரதி. எல்லா பசங்களும் அதை ஒப்புக்கிட்டாங்க. நான் அழுதேன், எல்லோரும் சிரிச்சாங்க. இவனை என்ன சொல்லி திட்டினேனோ அதே கெட்ட வார்த்தையை சொல்லி எல்லா பசங்களையும் திட்டினேன். எல்லோரும் எனக்கு எனிமி ஆயிட்டாங்க. ஆனால் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் மற்றவாள்லாம் எனக்கு மட்டும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க. ஆனால் இவன் மட்டும் என்னோட பேசவே மாட்டேன்னுட்டான். நான் இவன் வீட்டுக்கு இவன் வீட்டு பக்கம் போகிற பொழுதும் வரும்பொழுதும் என்னமே திட்டலடா மன்னிச்சுடுறான்னு கெஞ்சுவேன். என் முகத்தை கூட பார்க்காம போயிடுவான். அப்புறம் ஊரை விட்டு வரும்போதாவது இவன் என்னோட பேசுவான்னு நினச்சேன். இவன் பேசவே இல்லை. ராஜி கடிதாசன் கடிதாசி எழுதி கொண்டு போய் இவன் கையில் கொடுத்தேன். இவன் என் எதிரிலேயே அதை பிரித்து கூட பார்க்காமல் சுக்கு சுக்கா கிழிச்சு எறிஞ்சப்போ நான் அழுதுகிட்டே திரும்பி வந்தேன்.
அதுக்கப்புறம் இதுதான் மறுசந்திப்பு. சாரதி, நம்ம சண்டை போட்டுக்கிட்டதெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்கா? என்ன இருந்தாலும் அந்த நாள் இனிமே வருமா என்றேன் நான். அவனும் அந்த நினைவுகளில் சஞ்சரித்து கொண்டிருந்தானோ என்னவோ. எல்லாம் ஞாபகம் இருக்கு, ஆனால் அந்த நாளும் இனிமே வராது. அந்த சாரதியும் இனிமே வரமாட்டான். அவன் செத்து போயிட்டான். இப்போ உன்னோட பேசிட்டு இருக்கிற சாரதி வீடு இல்லாத, அடுத்த வேலைக்கு சோற்றுக்கு வழி இல்லாத யாரோ ஒரு அனாதை. ஏன் இப்படி சொல்ற? வீட்டில் அப்பா அம்மா எல்லோரும் அவங்களுக்கு என்ன குறைச்சல்? நன்னா தான் இருக்காங்க. நான் தான் தண்டச்சோறு தின்ன பிடிக்காம அந்த வீட்டு வாசல்ல இனிமே அடி எடுத்து வைக்கிறது இல்லைன்னு, ஒரு வாய் தண்ணி குடிக்கிறது இல்லைன்னு புறப்பட்டு வந்துட்டேன். மானத்துக்கு ஒரு வேஷ்டியும் சட்டையும் போதாதா? இந்த கந்தலும் நான் சம்பாதிச்சது இல்லையே. முதல்ல எனக்கு ஒரு வேலை வேணும். இருபது முப்பது ரூபா சம்பளம் கிடைச்சாலும் போதும். ஒரு வேளை சாப்பிட்டுண்டு மானத்தோடு இருக்கலாம். எனக்கு வீடு வேண்டாம், ரூம் வேண்டாம். பஸ் ஸ்டாண்டில் இந்த ஒரு வாரமாக படுத்துக்கிற மாதிரி காலம் தள்ளிடுவேன். திருவல்லிக்கேணியில் ஒரு வேஸ்ட் பேப்பர் கம்பெனியில் என்னமோ வேலை இருக்குன்னு பேப்பரில் பார்த்தேன். அதுக்கு தான் போய்கிட்டு இருக்கேன். வேலை தான் முக்கியம். வேலை இல்லைன்னா அவன் மனுஷனா? அவனுக்கு அப்பனாவது ஆயியாவது சொந்தக்காரனாவது சிநேகிதனாவது. இதெல்லாம் சுத்த ஹம்பக். ஆசை, பாசம், பந்தம், சிநேகிதங்கிறதெல்லாம் வெறும் ஏமாற்று. நானும் எல்லாத்தையும் பார்த்தாச்சு. என்னமோ உனக்கு என்ன அடையாளம் தெரிஞ்சிருக்கு. இவ்வளவு நாள் கழிச்சும் கூட போன வருஷம் என் காசில் காப்பி சாப்பிட்டவங்களுக்கு இப்போ என்னை பார்த்தா அடையாளம் தெரியவே இல்லை. அவங்கள குத்தம் சொல்லக்கூடாது. முதல்ல எனக்கு ஒரு வேலை வேணும். அது இல்லாமல் ஐயோ எவ்வளோ அவமானம், எவ்வளோ அவமானம் என்று தலையில் அடித்து கொண்டான். சாரதி, உனக்கு ஒரு வேலை தானே வேணும். இது என்ன பெரிய விஷயம்? அது என் பொறுப்பு. வீணா சங்கடப்படாத. சதாசிவம், உன் நிலைமைக்கு இது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் நான் உசுரோடு இருக்கிறதே இதை பொறுத்து தான் இருக்கு. இப்போது என் முடிவில் திருவல்லிக்கேணிக்கு போகிறேன். இது எந்த முடிவில் திருவல்லிக்கேணிக்கு போகிறேன் தெரியுமா? அந்த வே இந்த வேஸ்ட் பேப்பர் கடையில் வேலை கிடைச்சா பார்க்கறது, இல்லைன்னா இல்லைன்னா அப்படியே பக்கத்தில் தானே இருக்கு கடல், போய். அவன் தொண்டை அடைத்தது. கசப்பையும் விரக்தியும் சேர்த்து விழுங்கினான். வெறியனை போல பார்த்த அவன் விழிகளில் பயங்கரமாக என்னை வெறித்தன. ஓ, டூ மச், டூ மச். இனிமேல் என்னை அப்படி ஒன்றும் முடிவு பண்ண வேண்டாம். உனக்கு வேலை தர பொறுப்பு என்னுடையது. Please don't worry.
கார் ஆபீஸுக்கு எதிரே நின்றது. இருவரும் இறங்கினோம். அவன் என் பின்னாலே வந்தான். ஆபீஸில் உள்ள அனைவரும் அவனை வெறித்து பார்த்தனர். எனது தனி அறைக்குள் இருவரும் நுழைந்தோம். என் மேஜை எதிரில் கிடந்த நாற்காலிகளில் ஒன்றில் அவனை உட்காரச் சொன்னேன். பியூனிடம் ரெண்டு காப்பி வர சொல்லி சொல்ல நினைத்த போது டெலிஃபோன் மணி ஒலித்தது. எஸ். ரிசீவரை எடுத்ததும் ட்ரங்கால். பம்பாயிலிருந்து முதலாளி மாசம் துரையிடமிருந்து. Yes please, Sadasivam speaking. Good morning. Good morning. மாசம் துரையிடமிருந்து வியாபார விஷயமாக ஒரு முக்கியமான தகவல். எப்பொழுதோ ஆர்டர் கொடுத்திருந்த கொடுத்திருந்த பேப்பர் ஒரு கப்பல் நிறைய நேற்று திடீரென்று பம்பாய் துறைமுகத்திற்கு வந்து சேர்ந்து விட்டதால் அதை எடுத்துக்கொள்வதை தவிர வேறு வழியில்லை. பம்பாய் ஆபீஸில் ஸ்டாக் ஏராளமாக இருக்கிறதாம். இதுவரை சென்னை ஆபீஸ் பேப்பர் ஸ்டாக் இல்லாதிருந்ததால் போன மாதம் வந்த வந்து கேட்ட ஒரு பெரிய ஆர்டரை எடுத்துக்கொள்ள மறுத்து விட்டது ஞாபகத்து மறுத்து விட்டதை ஞாபகப்படுத்தி அவர்களை அழைத்து கையில் ஸ்டாக் இருப்பதாக சொல்லி பேரம் பேசி டெலிவரி எடுக்காத சரக்கை விற்று பணம் அனுப்பி கப்பலை சென்னை துறைமுகத்திற்கு வரவழைக்க வியாபார ரீதியாக சுமார் கால் மணி நேரம் போனிலேயே திட்டம் வகுத்து கொடுத்தார் முதலாளி. மத்தியானம் ரெண்டு மணிக்குள்ளாக ட்ரங்கால் மூலமாக எனக்கு விஷயத்தை தெரியப்படுத்தவும், நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள் என்று நம்புகிறேன். இயன்றவரை முயன்று பார்க்கவும், உங்கள் ட்ரங்காலுக்காக நான் காத்திருக்கிறேன் என்று ரிசீவரை வைத்தார் முதலாளி. எவ்வளோ பெரிய விஷயம்! மணி இப்பொழுதே பதினொன்றாகிறதே, ரெண்டு மணிக்குள்ள முடிக்க வேண்டுமே. மீண்டும் மேஜை மேலிருந்த மணியை அடித்தவுடன் பையன் ஓடி வந்தான். ஹெட் கிளார்க்கை கூப்பிடு. ஹெட் கிளார்க் ஓடி வருகிறார். போன மாதம் வந்து பேப்பரை கட்ட கம்பெனி அட்ரஸை தேடி பிடிச்சி அவங்களுக்கு ஃபோன் பண்ண சொல்லி அவர்களுடன் பேசி அவர்களை ஆஃபீஸ்க்கு வருவதாக சொன்ன செய்தி வரை பாதி வேலை முடிவதற்குள் மணி ஒன்றாகிவிட்டது. இவன் எனது பள்ளிக்கூட நண்பன் சாரதி எதிரே உட்கார்ந்து டெலிஃபோன் டைரக்டரியை புரட்டி கொண்டிருக்கிறான். எனக்கு அவனிடம் அவனிடம் கூட பேச நேரம் ஏது? எவ்வளோ பெரிய காரியத்தை இன்னும் ஒரு மணி நேரத்துக்குள்ள முடித்து கொடுக்க வேண்டும். மீண்டும் டெலிஃபோன் மணி ஓசை. எஸ். ரிசீவரை மூடிக்கொண்டு ஹெட் கிளர்க்கிடம், என்ன சார், செட்டியார் காலேஜுக்கு ஐநூறு டின் பெயிண்ட் அனுப்பிச்சாச்சா? ஃபோன் பண்ணுறாங்களே. Hello, please speak speak with our head clerk. ப்ராக்கெட்டில் ஹெட் கிளார்க் கிட்ட பேசுங்க என்று ரிசீவரை ஹெட் கிளார்க்கிடம் கொடுத்துவிட்டு இந்த பக்கம் திரும்புவதற்குள் அட்டெண்டர் கையில் ஒரு கத்தை ஃபைலுடன் நிற்கிறான். எல்லாம் என்னுடைய கையெழுத்திற்காக. அவற்றில் கையெழுத்து விட்டு கொண்டிருக்கும் பொழுது வெளியே பெரிய கார் ஒன்று வந்து நிற்கிறது. அவர்களிடம்தான் பேப்பர் விஷயமாக பேசி சரி கட்ட வேண்டும். சரியான கொழுத்த பணக்கார முதலாளிகள்.
Yes, come in. அவர்கள் மூவரும் உள்ளே வந்ததும் சாரதி மிரண்டு போய் எழுந்து நின்று அவர்கள் உட்கார்வதற்காக இடம் கொடுத்து விட்டு ஒதுங்கினான். அவர்களை அவனை உபச்சாரம் பண்ணி கொண்டிருக்க இதுவா நேரம்? எவ்வளோ பெரிய காரியம் முடிய வேண்டியிருக்கிறது இன்னும் ஒரு மணி நேரத்தில். இவன் நிற்கிறதான பெரிய விஷயம். வந்தவர்களுடன் வியாபாரம் விஷயமாக சுற்றி வளை வளைத்த பேர பேச்சுக்களில் நான் மூழ்கி போனேன். மனதில் இரண்டு மணிக்குள் ட்ரங்கால் போட வேண்டும் என்ற எண்ணம் அடிக்கடி மணியை பார்க்க செய்கிறது. வந்தவர்களோ சீக்கிரத்தில் பிடி கொடுப்பவர்களாக இல்லை. சாரதி கொஞ்சம் கொஞ்சமாக ஒதுங்கி பியூன்கள் உட்கார்ந்திருக்கும் ஒரு மூலையில் சுவரில் தொங்கிக் கொண்டிருக்கும் ஆபீஸ் குரூப் போட்டோக்களை பார்வையிடுகிற பாவனையில் நின்று கொண்டிருந்தான். நிற்கட்டுமே, இப்போ இதுவா முக்கியம்? அவன் நின்றால் என்ன? இது என்ன பெரிய விஷயம்? மீண்டும் எனது கவனம் வியாபார பேச்சில் முனைகிறது. ஒரு வா ஒரு வாராக ஒன்றே முக்கால் மணிக்கு பேச்சுவார்த்தைகளை முடித்து அட்வான்ஸ் ரூபாய் முப்பத்தையாயிரத்துக்கு செக் தருவதாக முடிவு செய்த பிறகு நான் எவ்வளோ பெரிய கா காரியம் சாதனை புரிந்திருக்கிறேன் என்று குதூகலம் எல்லா மனிதர்களுக்கும் புரிந்து விடுமா என்ன? நான் மேஜையில் இருந்த மணியை அடித்தேன். பியூன் ஓடி வந்தான். டிஃபன் கொண்டு வா. வேண்டாம் சார், நாங்கள் புறப்படுறோம் என்றார்கள் வந்தவர்கள். டிஃபன் டைம் தானே சார், பரவாயில்ல, சீக்கிரம் போயிட்டு வா, ஓடு என்று பையனை விரட்டினேன். டிஃபன் வரும் வரை எங்கள் பேச்சு பொதுவான விஷயங்களில் திரும்பியது. மேஜை மீது ஒவ்வொரு ஒருக்கு எதிரிலும் தட்டுக்களில் ஸ்வீட்டு தட்டுக்களில் ஸ்வீட்டுகளும் ஸ்பூனும் வைக்கப்பட்டன. சாப்பிடுங்க சார். ஸ்பூனால் ஸ்வீட்டை வெட்டி வாயிலிடும் போது நிமிர்ந்த என் பார்வையில் அவன் பட்டான். இவ்வளவு நாழியும் நான் மறந்திருந்த என் நண்பன் சாரதி. சாரதி, அவன் என்னை பார்த்த பார்வை விழிகள் சிவந்து கலங்கி முகம் கருத்து கசப்பை, விரக்தியை, சோகத்தை, அவமானத்தை சேர்த்து வெடுக்கென விழுங்கி வெறியனை போல என்னை வெறித்து விழித்த அவன் கண்களிலிருந்து கண்ணீர் உதிர்ந்தது. என்ன நினைத்து கொண்டானோ? சாரதி, சாரதி. அந்த லட்சாதிபதிகளின் நடுவே உட்கார்ந்து சமதியாக சிற்றுண்டி அருந்து கொண்டிருக்கும் பொழுது இவனுக்காக எழுந்து ஓடி வரவோ கூப்பிடவா முடியும்? அப்படி இது என்ன பெரிய விஷயம்? இதெல்லாம் அம்பக். ஆசை, பாசம், சொந்தம், பந்தம், ஸ்நேகங்கிறதெல்லாம் வெறும் ஏமாற்று. நானும் எல்லாம் பார்த்தாச்சு என்று சற்று முன் கூறினானே, அப்படித்தான் நினைத்து கொண்டானோ?
நான் ஒரு மடையன் அவனுக்கு டிஃபன் வாங்கி சொல்ல மறந்து போயிட்டேன். அவனிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்ள வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கும் போது அவன் தடதடவென வாசற்படியில் இறங்கி வெளியேறிவிட்டான். சாரதி சாரதி என்று என் மனதிற்குள் அடித்து கொண்டது. அவர்கள் அனைவரையும் வழி அனுப்பிவிட்டு என் முதலாளிக்கு ட்ரங்கால் பண்ணினேன். அவருக்கு ஏக சந்தோஷம். எனக்கு இன்னும் கொஞ்சம் மதிப்பு இப்போது கூடிவிட்டது. அன்று பூராவும் ஏன் இரவெல்லாம் கூட அவன் நினைப்பு தான். நான் என்ன செய்வது? வேண்டுமென்றோ அவமானப்படுத்த வேண்டுமென்றா கெட்ட எண்ணம் கெட்ட எண்ணத்திலேயா செய் நான் செய்தேன்? சாரதி சாரதி. மறுநாள் காலை ஆபீஸுக்கு காரில் போய் கொண்டிருந்தேன். போகும் வழியெல்லாம் இவனை பற்றிய நினைப்பு. என் ஆபீஸ்லேயே அவனுக்கு ஒரு கிளர்க் போஸ்ட் கொடுத்து வனஜா வரும் வரை என் வீட்டிலே இருக்கச் சொல்லலாம் என்றெல்லாம் நினைத்து அவனை தேடினேன். டிரைவர், நேத்திக்கு ஒரு ஆள் வந்தார, அவரை பார்த்தோமே அந்த பஸ் ஸ்டாண்டு, அங்கே கொஞ்சம் நிறுத்தி பார்க்கிறாயா? சரி சார். அந்த பாலத்தின் மீது போகும்போது கீழே ரயில்வே லைனில் ஒரே கூட்டம். கார் மெதுவாகத்தான் போக முடிந்தது. யாரோ ஒருவன் ரயில் ரயிலுக்கு முன் விழுந்து உடம்பு பல கூறுகளாக சிதைந்து போய்விட்டதாம். ஐயோ கடவுளே, மனிதர்கள் ஏன் இப்படி? ஒருவேளை ஒருவேளை என்று நினைக்கவே பயமாக இருக்கிறது. நான் கண்களை மூடிக்கொண்டேன். கார் அந்த பிரதேசத்தை கடந்து விரைந்தது. போகும் வழியில் பஸ் ஸ்டாண்டுகளிலெல்லாம் தேடினேன், அவனை காணோம். ஆபீஸுக்கு போனதும் என் மேஜை மீது இருந்த கடிதங்களில் ஒன்று ஒரு கார்டு. பென்சிலால் ஆங்கிலத்தில் எழுதப்பட்டிருந்தது. எழுத்துக்கள் கீழே உன் அன்புக்குரிய சிநேகிதன் சாரதி என்று கையெழுத்து. அந்த கடிதம், ஐயோ சாரதி, என்றோ ஒரு நாள் நான் உன்னை அவமதித்து பேசாமல் இருந்ததற்காக என்னை நல்ல முறையில் பழி தீர்த்தாய். உன் கௌரவம், உன் அந்தஸ்து எல்லாவற்றையும் எனக்கு காட்டுவதற்காகத்தானே அழைத்துச் சென்றாய். பார்த்தேன். நான் அவற்றையெல்லாம் பார்த்து விட்டு போவதற்குள் என் கடைசி முயற்சியாக அந்த கம்பெனியிலும் வேறு ஆளை வைத்து விட்டார்களாம். உலகத்தில் வேலை காலியாக இருப்பது துர்லபம், ஆள் காலியாவது சுலபம். உலகத்தில் ஒரு இடம் இந்த கடிதத்தை நீ பார்க்கும்போது காலியாக இருக்கும். அந்த கடிதத்தை வைத்துக்கொண்டு நான் வெகு நேரம் அழுதேன். நான் அழுது கொண்டே இருந்து விட முடியுமா? எனக்கு எவ்வளோ வேலைகள் இருக்கின்றன, முக்கியமான காரியங்கள் காத்திருக்கின்றன. உலகத்தில் ரொம்ப மனிதர்கள் தவறாக செத்து போய் விடுகிறார்கள். சரி சரி, இது என்ன பெரிய விஷயம், நான் ரொம்ப பிஸி மேன், எனக்கு எவ்வளவோ வேலை இருக்குது. டெலிஃபோன் மணி அடிக்கிறது, ஏதோ முக்கியமான காரியம், நான் போயே ஆக வேண்டும்.
கடைசியாக ஒரு வார்த்தை, இதயத்தோடு தான் வாழ முயல்கிறோம், முடியவில்லை. இதயமாவது மண்ணாவது, அது யாருக்கு வேண்டும்? அது மாதம் ஐநூறு ரூபாய் சம்பளம் தருமா, கார் தருமா, பெரிய ஆபீஸ் என்ற பேர் தருமா? இல்லாவிட்டால் வீடு இல்லாவிட் இல்லாவிட்டால் விடு, தள்ளு கொப்பிய. இது என்ன பெரிய விஷயம்? நட்பாம், ஸ்நேகமாம், இதயமாம். பூ. ஆ ஜெயகாந்தனின் இது என்ன பெரிய விஷயம் ஆனந்த விகடனில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் வந்ததாக இதில் போட்டிருக்கா. ஒரு விஷயம், அதுவும் ஒரு விஷயத்தை ஷாடணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு மனசில் அவருக்கு பட்ட விஷயம் அவளுக்கு தெரிய வந்ததுன்னா அதை வச்சுட்டு பிரமாதமான கதையை எழுதிடுவார். அது எப்படியே நம்ம ந நடக்கிறச்சே பார்க்குற மாதிரி இருக்கும். அவா சைட்லேருந்து சொல்கிற மாதிரி சொல்லுவார். அதுக்கு மேலே ஒரு விஷயத்தையும் அவர் என்ன சொல்கிறார் நமக்கு புரியும். ஆனால் வெளிப்படையாக சொல்ல மாட்டார். பட் அதை வச்சுட்டு ஒரு ஷாடு ஷாடிடுவார். அந்த மாதிரி ஒரு சில கதைகளில் இந்த கதையும் ஒன்று. இதுவும் இந்த புதுசில் ரொம்ப விரும்பி படிக்கப்பட்ட கதை. அது எனக்கு ஞாபகம் இருக்குது. வழக்கம் போல் நீங்களும் இதை நன்றாக கேட்டு ரசிப்பீர்கள் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.